இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிற விஷயம், வீட்டில் கோமாதா சிலை வைக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை பார்க்கணும், என்னென்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றத இந்த பதிவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் Deiva Bakthi Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோமாதா சிலை வாங்க போறீங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள். கோமாதா சிலை வாங்கும் பொழுது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க வீடியோவில், இந்த மாதிரி கோமாதாவுக்கு பின்னாடி விநாயகர் இருக்கணும். நாம் பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்மளை நோக்கி மகாலட்சுமி, அதாவது நம்மளை பார்க்குற மாதிரி மகாலட்சுமி இருக்கணும். நிறைய கோமாதா சிலைகளில் பார்த்தீங்கன்னா முன்புறம் கணபதியும் பின்புறம் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிலைகள் பூஜை அறையில் வைக்க தேவையில்லை. முன்புறம் கணபதி இருக்கிற சிலையை வீட்டுடைய வரவேற்பு அறையில் வைக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கோமாதா சிலை வீட்டில் வைக்கிறதுனால என்ன பலன்? வீட்டில் இந்த சிலை வைக்கிறதுனால மூன்று விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த திசையில வைக்கணும். கோமாதா சிலை பூஜை அறையில ஈசானிய மூலையில வைக்கிறப்போ வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மூன்றும் நிலைத்திருக்கும். அதே போல வீட்டுடைய வரவேற்பறையில வைக்கும் பொழுது வீட்டில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சரி, எந்த மெட்டல் பயன்படுத்துறது சிறப்பானது? முதல்ல வெள்ளியில கோமாதா சிலை பூஜை அறையில வைக்கிறது ரொம்பவே விசேஷம். வெள்ளியில வாங்க முடியாதவர்கள் இந்த மாதிரி பித்தாளையில வாங்கி வைக்கலாம், அல்லது காப்பர். கோமாதா சிலை வைக்கிறதுனால கட்டாயமா இந்த அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, குடும்ப ஒற்றுமை. கோமாதா சிலை வைக்கிறதுனால வீட்டில் ஒரு ஒற்றுமை நிலவும். ஏன்னா கோமாதா சிலை ஒரு அன்பின் அடையாளமாக கருதப்படுறதுனால வீட்டில் ஒரு அமைதி எப்பயுமே நிலவும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால நீங்கள் வீட்டில் கோமாதா சிலை வைக்கும் பொழுது கட்டாயமாக வீட்டில் ஒரு அமைதியும் அன்பும் இருக்கும். கோமாதா சிலையை செல்வத்தின் தேவி அப்படின்னு சொல்கிறதுனால கட்டாயமாக வீட்டில் செல்வ நிலை வந்து உயரும். அதே மாதிரி வியாபாரம் நம்ம செய்கிறோம், சுயமாக வியாபாரம் செய்கிறவங்க கட்டாயமாக வியாபாரம் நடக்கிற இடத்துல இந்த கோமாதா சிலை வைத்து பூஜை செய்யும் பொழுது வருமானம் பெருகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. மூன்றாவது முக்கியமான விஷயம் ஆரோக்கியம். ஒரு மனுஷனுக்கு நம்ம அன்றாட நாட்களில் பால் பயன்படுத்துகிறோம், அது நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதே போல் காமதேனு இந்த கோமாதா சிலையை வச்சு வழிபடும் பொழுது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால இந்த சிலை வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது கட்டாயமாக குடும்பத்தில் எல்லாருக்குமே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஆன்மீக நம்பிக்கை உண்டு. நான்காவது முக்கியமான குறிப்பு, தீய சக்திகள் நீங்குதல். வீட்டில் கோமாதா சிலை வைக்கிறதுனால தெய்வீக சக்தி பெருகும் பொழுது கட்டாயமாக எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அதனால கோமாதா சிலை வைக்கிறதுனால தீய சக்திகள், தேவையில்லாத கண் திருஷ்டிகள் விலகும்.
கடைசியாக கல்விக்கு, அதாவது வீட்டில் படிக்கும் மாணவர்கள் இருக்கும் பொழுது இந்த கோமாதா சிலை வீட்டில் நம்ம வச்சு வழிபடுறதுனால அவங்களுடைய ஞானம் வந்து பெருகும், கல்வி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். இந்த சிலை வைக்கிறதுனால ஒரு அமைதி மனசில் நிலவும் அப்படின்ற ஆன்மீக ரீதியான நம்பிக்கை உண்டு. தொழில் செய்யும் இடங்களில் இந்த கோமாதா சிலை வச்சு பூஜை பண்ணும் பொழுது பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பண தடை, அதாவது வரவேண்டிய பணம் சரியாக வராமல் இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வரவேற்பு அறையில் இந்த கோமாதா சிலையை ஒரு தட்டில் வச்சு அதுக்கு பூக்கள் போட்டு அழகாக தீபமோ அகர்பத்தியோ ஏற்றி வைக்கும் பொழுது வருமான தடைகள் விலகும். அதே போல் வடக்கு திசையில் குபேரரோட சேர்ந்து இதை வைக்கும் பொழுது பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். கோமாதா சிலை எவ்வளோ முக்கியன்றதை இந்த பதிவில் தெரிஞ்சிருப்போம். இதனால தான் ஒவ்வொரு வீட்லேயும் புதுசாக வீடு கொடுத்துன்னு போகிறோன்னா முதல்ல கோமாதாவை வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம். அந்த வீடு செல்வ செழிப்போட, ஆரோக்கியத்தோட, அமைதியோட மற்றும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எந்த துர்சக்தியாலும் எந்த பாதிப்பும் அடையக்கூடாது. அந்த நோக்கத்தினால தான் நம்ம முதல் முதல்ல வீட்டுக்குள்ளே கோமாதாவை அழைக்கிறோம். அதே போல் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் பொழுது அந்த வீட்டில் கட்டாயமாக கோமாதா வீட்டுக்குள்ளே நுழையாமல் நிற்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் ஆன்மீக நம்பிக்கைகள் இருக்கா? மற்றும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் கோமாதா சிலை இதுவரையிலும் இல்லை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இந்த நீங்கள் வீடியோ பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கீழே லிங்க்ஸ் காமிக்கும். அதன் மூலமாக நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பூஜை ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் Deiva Bakthi Tamil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.